ஹாய் sakalakala tv அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்குங்க.
Welcome to Sakalakala TV.
Rechargeable solar bulb. இதிலே குட்டியாக சோலார் பேனல் இந்த இடத்துல இருக்குது. என்ன ரெண்டு வாங்கினேன், ஒன்று ஃபால்ட் ஆகிடுச்சு. அந்த வீடியோ தான் பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு. போயிடுச்சு. உள்ளே பார்த்தா போய் வந்தவொடனே ஆன் பண்ணி பார்க்குறேன், ஒன்று ரெண்டுமே வேலை செய்யலை. கடைசியில் உள்ளே பாருங்கன்னா நான் ஃபால்ட் அட்டன் பண்ணி இது எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்றத சின்ன வீடியோ தான். நானும் டெக்னீஷியன் காட்டணும்ல. பல்புன்னு நல்லா தான் இருக்குது, என்ன ஸ்டைலில் நல்லா தான் இருக்குது. இதனோட பையிங் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணுறேன். வாங்க, ஏன்னா அமேசான்னாக்க ரிட்டன் போட்டுடலாம்ல. ஒர்க் ஆச்சுன்னா ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்க போகிறீங்க. இது வந்து டேரெக்டாக நம்ம சீட்டை பின் வச்சு ரீசார்ஜும் பண்ணிக்கலாம், சோலார் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். தண்ணி படாமல் பார்த்துங்க, அதான் ஒன்று. ஓகேவா? டேரெக்டாக ஹூக் இருக்குது, மாட்டிக்கலாம். பாருங்கள் வீடியோ பாருங்கள் எப்படி ஃபால்ட் அட்டன் பண்ணுறேன்னு.
என்னடா?
உள்ள ஒயர்லாம் விட்டு விட்டு அமேசான் டெலிவரி திட்டு பசங்க அதை பாருங்க, ஒயர் ஒயர் விட்டு.
பெருசு பெருசாக இருக்கு. அழகாக பண்ணுறது.
அவ்வளோ அழகாக பண்ண பேட்டரி ஒயர் விட்டுது பாருங்க. பேட்டரி ஒயர் வச்சு இங்கே அமுக்குனா தெரியும். அது ஒரு ஏறி இல்லை.
இந்த எப்படி எனக்கு
நான் கூட்டி போட்டு பார்த்தேன், வேலை செய்யல.
வரல.
எல்லா நிமிஷம் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ நான் பேட் டெட்டு.
போடணும்ல, அதுக்கு காசு போய் சார்ஜ் போய் சார்ஜர் காசு, அவ்வளோதான்.
யூபிஎஸ் இன்வெர்டர் எதுவுமே தேவையில்லை, வெறும் 250 ரூபா அது. ஆனால் ஒர்க் ஆகிறதுக்கு ஒர்க் ஆகும், அதை பற்றி போட்டுடலாம்.
ஒரு 4 வாங்கி வச்சா போதுமே, அவ்வளோதான்.
நான் அவ்வளோதான், டெக்கரேஷனுக்காக தானே. பர்சன் ஓகே. உள்ள உள்ள லொட லொட லொடன்னு ஆடுனுது. லொட லொட லொடன்னு ஆடுது. சோதி முடிஞ்சுது.
ஹலோ ஹலோ, போதும், ஈவினிங் கால் பண்ணுங்க. ஆமாம்,
சரி அவ்வளோதான்.
ஆ வாங்க.
இப்போ இதை தெரிஞ்சு நான் வந்து செஞ்சு ஒன்று ரெடி பண்ணிடுறேன் அர்ஜென்ட்டுக்கு.
ஹலோ.
இல்லை ரிட்டன் அனுப்பிச்சுன்னா ரிட்டன் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகிடும், வேலை கெட்டு போகுதில்ல.
கரண்ட் எல்லாம் பேசாம மேலே பல்பு மேலே பண்ணல.
எங்கே வேணா எடுத்துன்னு போய்க்கலாம் நீங்கள் இருட்டில்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கே வேணா எடுத்துன்னு போய்க்கலாம். நீங்கள் சோலாரில் சார்ஜ் பண்ணலாம்.
யாரும்
சோலார் இருக்குது பாருங்கள், சோலாரை சார்ஜ் பண்ணிக்கலாம். பேனல், சோலார் பேனல் இருக்குது பாருங்கள்.
ஆமாம், ஃபஸ்ட்டு
இது வந்து எங்கே வேணால் எப்படி வேணாலும் கோர்த்து விட்டு போயினே இருக்கலாம். அந்த மாதிரி தொங்குது பாருங்கள். எங்கே வேணால் தொங்க விட்டுக்கலாம், எதில் வேணால் தொங்க விட்டுக்கலாம். இல்லை கொக்கி இருக்குது இல்லை, அந்த கொக்கியில் வச்சு அப்படியே வச்சு தொங்க விட்டுக்கலாம். நம்ம கிச்சனில் வேணும்னா கூட அதை அப்படியே மாட்டிங்கன்னா அதை பாட்டுன்னு கிடக்கும். சொல்கிறேன், இந்த கொக்கி இருக்குதுல்ல, அந்த கொக்கியில் வந்து அப்படியே மாட்டி விட்டு அப்படியே கிடக்கும். அவ்வளோதான். டிம் டிப் பண்ணிக்கலாம். 3 4 மோடு இருக்குதுல்ல, அதுதான் மெயின். ஸோ அந்த மோடு வரைக்கும் நம்ம வந்து கம்மி பண்ணுறப்போ நிச்சயமாக நல்லா பேக்கப் கொடுக்கும். 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்ன்னு சொல்கிறான் இல்லை, அது வந்து பேக்கப் வந்து உண்மையிலே நல்லா கொடுக்கும். எங்கேயா சுவிட்ச் இது இது பாருங்க, dim, okay, off, full bright, அடுத்து டிம்மு, அடுத்து டிம்மு. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்லோவாக மெலிசாக வச்சுக்கிறப்போ நல்லா ஒர்க் ஆகும் அது. இப்போ இதில் வந்து 2ல் 1 ஒர்க் ஆகலன்னு சொல்லி ரிட்டன் போட்டேன், ஒன்று அடுத்த வாரம் வந்துடுது. ஸோ ரெண்டுமே சேர்த்து 249 ரூபா, 250 ரூபா. ஒன்று 125 ரூபாய்க்கு ஒர்த்து தானேப்பா அது. ஒரு சின்னதாக பேட்ரி போய் வாங்கினா கூட பேட்ரி விலை காஸ்ட்டே இன்றைக்கி 30 ரூபா 40 ரூபா சொல்கிறாங்களே, லித்தியம் பேட்ரி சின்னதை சொல்கிறேன். பரவாயில்ல, சைனா மேக்கு தான், ஒர்த்து தான். வந்தால் ஓகே, இல்லைனா தூக்கி போட்டு ரிட்டன் போட்டு காசு ரிட்டன் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒர்க் ஆச்சுன்னா ஒர்த்து தான், எவ்வளோ நாள் ஒர்க் ஆகுதோ ஒர்த்து தான். எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு 3லேருந்து 6 மாதம் மினிமம் ஒர்க் ஆகலாம். பட் ஆனால் ஒழுங்காக வச்சுருந்து ரீசார்ஜ் எல்லாம் பண்ணி நம்ம சி டேப்லாம் போடாமல் சோலார்லேயே சார்ஜ் பண்ணி கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட ஒர்க் ஆகும். ஓகே, பைக் லிங்க்கு கீழே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை ஃபஸ்ட் கமெண்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், வாங்கினா வாங்கிக்கலாம். ஓகே, 2ல் 1 தேறிச்சு. சரி பார்க்கலாம் சீது. Thank you. Okay, bye bye.